நீங்க பாட்டு வந்துட்டீங்க எப்படி சார்?
சிட்டிசன் படத்துல ஒரு கிராமத்தை ஆயிடுச்சு. நான் இங்கே வேலை பார்த்துக்கிறேன் அந்த அதிகாரிங்க.
சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கிளப்பி விட்டு நீங்க பாட்டு வரீங்க எப்படி? அது யார்கிட்ட சொன்னீங்க?
சொல்லிட்டு தான் வந்துருக்கு. என்ன வேணும்?
என்கிட்ட சொல்லணுமா இல்லையா?
உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு இல்லை.
ஏங்க கஷ்டம், நாங்க தானே பாதிக்க போறோம்.
எனக்கு தெரியாது,
பயனாளிக்கு சொல்லாம
சட்டம்
உங்களுக்கு
உங்களுக்கு
என்ன
சொல்லணுன்ற அவசியம்
எதுக்கு அப்புறம்
பண்ணாலும் அந்த ஆள் ஒரு நாளைக்கு
கிடையாது.
நோட்டீஸ் கொடுத்தீங்க?
வெளியே வரும்.
எதுக்கு நேற்று அப்படிதான் சொல்றீங்க, எனக்கு இதெல்லாம் வேலை இல்லைன்றீங்க.
உங்களுக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
வேலை இல்லை ரிசைன் பண்ணிட்டு போங்க.
அப்படியா?
வேற என்ன வந்து செய்ய போறோம்?
கலெக்டர் தான் எனக்கு பெர்மிஷன் கொடுத்தாரு வேலை செய்ய சொல்லி.
உங்களால
நீங்க அவர்கிட்ட சொல்லுங்க, இது போல ஒரு செய்யலைங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்லுங்க.
முடியலன்னா ரிசைன் பண்ணிட்டு போங்க. நீங்க சைக்கோன்னா சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டு வேலைக்கு வீட்டுல இருங்க ஐயா.
அவர் பண்ண அதுதாங்க.
நீங்க பாருங்க, நீங்க வீடியோ இருக்கிறதுனால தான் உங்களை கேள்வி கேட்கறோங்க.
நீங்க என்ன செய்ய நேரா கலெக்டர் போங்க, நீங்க கலெக்டர் போங்க, சரி கேளுங்க.
நீங்க வீடியோவா இல்லைன்னா நான் கேள்வி கேட்போமா? நீங்க வீடியோ இல்லைன்னா நான் கேள்வி கேட்போமா? ஏன் கேட்கறோம்? இதோ இவ்வளவு பேர் இருக்கிறவங்க இவங்களை கேள்வி கேட்கறோமா?
அதுதாங்க, நீங்க கலெக்டர் போங்க, இவர் வேலை செய்யலன்னு அவர்கிட்ட போய் பெர்மிஷன் கொடுங்க, அவர்கிட்ட போய் சொல்லுங்க, நான் அவர் பார்த்து போறேன்.
நீங்க பொறுப்பான பொசிஷன்ல தானே இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு வேலை இல்லை. நீங்க எப்படி காலைல வந்தீங்க?
அதுதான்ப்பா.
எவிக்ஷன் எடுக்கிறீங்களான்னு கேட்டோம். இதெல்லாம் எங்களுக்கு வேலை இல்லையா? அதான் வேலையான்னு நேற்று கேட்கறீங்க.
நீங்க சண்டை போடுற நோக்கம் தான் வந்திருக்கீங்க.
ஆமாங்க, நீங்க காலையில இருந்து எங்களை மன உளைச்சல் ஆகிக்கிறீங்க.
நான் ஒண்ணும் செய்யலைங்க, நான் சும்மா நின்று வரேன்.
வேற என்ன பண்ணீங்க?
என்ன செய்யணுன்றீங்க?
நீங்க தான் ஆர்டர் அனுப்பிச்சிங்க, எவிக்ஷன் பண்ண போறோம், நீ வா நீ வா நீ வான்னு எல்லாரையும் கூப்பிட்டு வந்தீங்க.
சரி, என்ன செய்யலாம்?
ஃபயர் ஆஃபீஸ்ல இருந்து எல்லாரையும் கூப்பிட்டு வந்தீங்க. கவர்மெண்ட் பணத்தை இவ்வளவு வேஸ்ட் பண்றீங்க.
சரி,
ஏற்கனவே 120 மூட்டைக்கு 100 மூட்டை கொடுத்துட்டு 20 மூட்டை எக்ஸ்ட்ரா கணக்கு எழுதுறீங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு வந்து 25,000 பணம் வாங்குறீங்க. நீங்களாம் சம்பளம் வாங்கல, சம்பளம் வாங்கல சார் கவர்மெண்ட்ல.
நீங்க எல்லாத்தையும் எழுதி அங்க கொடுங்க. அவங்க பார்த்துக்குவாங்க.
கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கல. எங்க டீம் வந்து கள ஆய்வு பண்ணாங்களா? அதுக்கு ஏன் நீங்க என்ன ஜெராக்ஸ் கொடுக்கல? கள ஆய்வு பண்ணா நீங்க ஜெராக்ஸ் கொடுக்கணும், கொடுத்துட்டு போகணுமா?
என்னை கேட்க வேண்டிய கேள்வி அது கிடையாது.
BDO தான் கேட்பாங்க, வேற யாரு கேட்பாங்க?
உங்களுக்கு பொது தகவல் அலுவலர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் போய் கேளுங்க, போங்க.
BDO ஆபீஸ்ல ஆய்வு பண்ணி யாரை கொடுப்பாங்க? 120 மூட்டை எப்படிங்க 100 மூட்டை கொடுத்துட்டு 120 மூட்டை எப்படி எழுதுனீங்க?
அங்க கேளுங்க, என்னை கேட்காதீங்க, போங்க.
என்ன சப்ஜெக்ட் அதை மட்டும் பேசுங்க.
சும்மா தேவையெல்லாம் பேசாதீங்க.
என்ன சப்ஜெக்டா?
இன்னைக்கு சப்ஜெக்ட் அதை மட்டும் பேசுங்க.
எல்லாமே சப்ஜெக்ட் தான்.
தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது.
என்ன தேவையில்லாம் பேசுறாங்க?
தேவையில்லாத பணம் வாங்கலப்பா, வீட்டுக்கு பணம் வாங்கல, 9%
தேவை தானே பண்ணுங்க.
ஏன் ஏன் நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நான் என்கொயரி பண்ணிட்டீங்க, அதை நாம பார்த்துறோம்.
கமிஷன் வாங்கல. இதெல்லாம் உங்க இந்த நிகழ்ச்சி இதெல்லாம் நடக்கல. நான் கவுன்சிலர் இந்த பிடிஓ ஆஃபீஸ்ல எத்தனை பேர் எவன் லஞ்சம் வாங்குறான்னு தெரியும்.
சரிங்களா? போட போட போட
விடு, இது டச் பண்ணி பாரு, போனை டச் பண்ணி பாரு. இல்ல போனை டச் பண்ணி பாரு, போனை டச் பண்ணி பாரு, போனை டச் பண்ணி பாரு. இதெல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா கிடையாதுங்க, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா கிடையாது. சட்டம் என்கிட்ட பேசாத நீ. இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா கிடையாது. நீ என்ன அடிக்க வரியா நீ? இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா.
யார் அடிக்க நீங்க அடிக்க வரீங்களா?
நாங்க ரெக்கார்டு பண்ண உரிமை இருக்குங்க.
நீங்க அடிக்க வரீங்களா?
எங்களுக்கு ரெக்கார்டு பண்ண உரிமை இருக்குங்க.
நீங்க என்னது ரெக்கார்ட் பண்ண உரிமை கிடையாதுங்க.
எங்களுக்கு ரெக்கார்டு பண்ண உரிமை இருக்கு. எங்க
என்ன ரெக்கார்ட்
யார் சொல்லுது?
ரெக்கார்டு யாரு?
பண்ணுங்க?
ஜியோ காமி, ஜியோ காமி.
என்ன
இது ஒண்ணு ஆர்மி ஆபீஸ் கிடையாது.
ரெக்கார்ட் பண்ணுங்க?
ஏன் பேசுறது நீ பேசுறது இவன் எல்லாம் தவறு பண்ணி போய் நான் எழுத மாட்டாங்களா?
இது ஒண்ணு ஆர்மி ஆபீஸ் கிடையாது. ஜியோ காமி, ஜியோ காமி, ஜியோ காமி,
என்ன தவறு பண்றாங்க? தவறு பண்ண கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சத்தியமா பண்ணல சொல்லு, சத்தியமா பண்ணல சொல்லு.
தவறு பண்ணா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ஆஃபீஸ்ல ஒரே ஒரு
ஜியோ ஜியோ காமிங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
சத்தியம் பண்ணுங்க. நான் வாங்கலைங்க எவனாட்டியா எதுவும்.
நீ வாங்க வந்து பேசக்கூடாது.
அப்புறம் என்ன நடக்கிறவன கேளுங்க, நடக்கிறவன கேளுங்க, எவன் வாங்கினாலும் அவனை கேளுங்க.
இங்க நடக்குது. ஆமா, இந்த பிடிஓ ஆஃபீஸ்ல எல்லாம் கொஸ்டின் வாங்கணும். எந்த எந்த இடத்துல எந்த ரோட்டுக்கு பில் பாஸ் பண்றோம்.
19 ரூபா எப்படி பேசுவீங்க? 19 ரூபா எப்படிங்க பேசுவீங்க?
தனி வச்சுக்கிறேன்.
19 ரூபா எப்படி பேசுவீங்க?
ஆமா, இந்த ஆட்கள் நடக்குது.
எவன் வாங்குறானோ அவனை
லஞ்சம் வாங்குற புறம்போக்கு பசங்களை தான் நாங்க கேட்டுக்கிறோம். லஞ்சம் வாங்குற புறம்போக்கு பசங்களை தான் கேட்கிறோம். நீ லஞ்சம் வாங்கல, நீ வெளியே போலாம். லஞ்சம் வாங்குற புறம்போக்கு பசங்களை பத்தி தான் பேசுகிறோம். லஞ்சம் வாங்குற ஈழ பசங்களை பேசுறோம். லஞ்சம் வாங்குற பொட்ட பசங்களை பத்தி பேசுறோம். லஞ்சம் வாங்குற ஈன வாயின பேசுறோம். லஞ்சம் வாங்குற பொட்ட பசங்களை பேசுறோம். உங்களை பேசல, உங்களை பேசல. நீங்க லஞ்சம் வாங்கியிருந்தா வா கேச போடு. நீ லஞ்சம் வாங்கியிருந்தா வா கேச போடு. லஞ்சம் வாங்குற பொட்ட பையனை பத்தி பேசிக்கிறோம் நாங்க. லஞ்சம் வாங்குற பொட்ட பையனை பத்தி பேசுகிறோம். நீ லஞ்சம் வாங்கின பொட்ட பையனா? நீ லஞ்சம் வாங்கின பொட்ட பையனா? இல்லைன்னா நீ போ, உன்னை கேட்கல. நீ ஏன் எல்லாம் பேசாத, மரியாதை கொடுத்து பேசு, மரியாதை கொடுத்து பேசு. நீ பப்ளிக் சர்வெண்ட், பப்ளிக் கிட்ட எப்படி பேசணும் பேசு.
கம்ப்ளைண்ட் பண்ண.
100 120 மூட்டைக்கு 100 மூட்டை கணக்கு எழுதியிருந்தானுங்க. எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணியிருக்கோம், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிருக்கோம். என்ன அடிக்க வர நீ, என்ன அடிக்க வர, என்ன அடிக்க வர நீ? இது என்ன ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா? இது என்ன ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா? காலையில இருந்து ஒருத்தர் மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாரு, அடிக்க வரீங்க. மேல கை வைங்க, நீ ஆம்பளை தான் கை வைங்க, மேல கை வைங்க பாப்போம், கையை வைங்க மேல, மேல மேல கை வைங்க, மேல கை வைங்கன்ட்ட. இது என் வீட்டு ஆபீஸியா? மக்கள் வந்து கேள்வி கேட்பாயா? காலையில இருந்து நாயன் மாதிரி அலைய விட்டுக்கிறீங்க, நாயன் மாதிரி அலைய விட்டுக்கணும். போக வெளியா. நீ என்ன மரியாதை கொடுத்த? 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 ஏய், நீ வெளியே போ. என் கவர்மெண்ட் ஆபீஸ், கவர்மெண்ட் ஆபீஸ் நாங்க பண்ணுவோம். நீங்க யாரா வெளியே போக சொல்றது? நீங்க யாரு வெளியே போக சொல்றது? நீங்க யாரு வெளியே போக சொல்றது? நீங்க யாரு வெளியே போக சொல்றது? சொல்லு. நீங்க மரியாதை பேசுறீங்களா? ஓ, பப்ளிக் சர்வெண்ட் எப்படி பப்ளிக் பப்ளிக் மரியாதை? நீ பப்ளிக் சர்வெண்ட், நான் பப்ளிக். நீங்க பப்ளிக் மரியாதை பேசுறீங்க, மரியாதை இல்லாம பேசுற நீ. நீ பப்ளிக் சர்வெண்ட், நீ பப்ளிக் சர்வெண்ட், நீ மரியாதை இல்லாம பேசுவ. நாங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவோமா? ஆமா, நான் ரெக்கார்ட் பண்ணி கேஸ போடு. இது என்ன ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா? இது என்ன ஆர்மி ஏரியாவா? ரெஸ்ட்ரிக்டட் ஏரியானா கூட காலையில இருந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டாரு. BDO என்கிட்ட சொல்லாம வர்றாரு. என்கிட்ட சொல்லாம எப்படி வந்தாரு அவரு? வாயா பையன் பேசுறேன், வாயா பையன் பேசுறேன். நீங்க யாருங்க? லஞ்சம் வாங்குற பொறம்போக்கு பையனை பத்தி பேசுகிறேன், லஞ்சம் வாங்குற பொறம்போக்கு பையனை பத்தி பேசுறேன். நீ வாங்குறியா? நீ வாங்குறியா? நீ வாங்குனியா? நீ வாங்குனியா? இல்லன்னா போ, முடிட்டு போ. ஆமா, என்கிட்ட தான் கேட்டான், என்கிட்ட தான் கேட்டான், என்கிட்ட தான் கேட்டான். திருட்டு பசங்க திருட்டுத்தனம் பண்றானே, திருட்டு பசங்க திருட்டுத்தனமா பண்றானே, கொண்டாடி தாலிகளை அரைக்கிறானுங்களே திருட்டு பசங்க.
போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
கூப்பிடு, போலீஸ் தான் கூப்பிடு, போலீஸ் தாங்க அனுப்பிச்சு விட்டாங்க, கூப்பிடு. கம்ப்ளைண்ட் பண்ணுங்க,
லஞ்சம் யார் வாங்குறா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
போலீஸ் தான் கூப்பிடு.
லஞ்சம் யார் வாங்குறா
லஞ்சம் வாங்கின பொறம்போக்கு பையனை பத்தி தான் பேசுகிறேன். நீ வாங்கினா நீ போ, வெளியே போ.
பண்ணுங்க. லஞ்சம்
நீ வாங்கினா வெளியே போ. அடிக்க வர, அடிக்க வர போ.
வந்து இங்க வந்து அடிக்கிறதா பெரிய விஷயம்.
அடியா பாப்போம்.
அடிச்சிடும் பாப்போம், அடிச்சிடும் பாப்போம். கையை வச்சு பாரு. இல்ல கையை வச்சு பாரு நீ. மரியாதை இல்லாம பேசுற. எந்த யார் மணிக்காரங்க பண்ணா? யார் அடிக்க வந்துக்கிறாங்க? ஏய், நான் ரெக்கார்டு பண்ணிக்கிறேன். மரியாதை இல்லாம நீ பேசிக்கிற. ஆரம்பத்துல இருந்து பேசிக்கிற. ஏய், போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன், போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறேன். போடா. மயிரு. லஞ்சம் வாங்குற புறம்போக்கு பசங்களும் அப்படிதான் பேசுவோம். லஞ்சம் வாங்குற புறம்போக்கு பசங்களும் அப்படி அவரு மரியாதையா பேசணும். பப்ளிக் சர்வெண்டா பப்ளிக்கா மதிக்கணும். காலையில இருந்து ஒரு பைத்தியக்காரன் காலையில இருந்து வந்து ஏய், உங்களை மாதிரி 1008 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போய் குடுறா போறான். நீ போய் குடுறா போறான். ஆமா, வீடியோ அடிக்க வந்தாங்க. போ போ, குடு, போய் கம்ப்ளைண்ட் பண்ணு போ. ஏய், என்ன நீ எது கை வச்ச? நீ எது கை வச்ச? நீ எது கை வச்ச நீ? ஏய், அவன் என்னன்னு பாரு. நீ எது கை வச்ச? எது கை வச்ச நீ? நீ எது கை வச்ச? எது கை வச்ச நீ? ஏய், எது கை வச்ச? எது கை வச்ச நீ?
வீணா தகராறு பண்ணாதீங்க.
எது கை வச்ச? எது கை வச்ச நீ?
தகராறு பண்றீங்க?
எது கை வச்ச நீ?
ஆபீஸ்ல என்ன
கையை வச்சு.